இந்த ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லமானது மேல்மருவத்தூர் அருகில் உள்ள பொலம்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டு உடல் ஊனமுற்று யாரும் அவங்கள அரவணைக்க முடியாத நிலையில இருக்கிற மக்கள் இங்க ஒரு இருபது நபர்கள் இங்க இருக்கிறாங்க. இவருக்கு வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது. மறுவாழ்வு இல்லத்துல கடந்த ஒரு எட்டு வருடமா அவர் இருக்கிறாரு. இவருக்கு கண்ணு தெரியாது. இவரை என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆஸ்பத்திரியில அரசு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அங்க அவருக்கு அட்டெண்டர் இல்லாதனால அவர் எடுத்து தெருவில் விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு தகவல் அறிஞ்சு நான் போய் அவர் இங்கே கூப்பிட்டு வந்து இவரும் எத்தனை வருஷமா இருக்கிற குமாரிங்க?
மூன்று வருஷமாக இருக்குது.
மூன்று மூணு நாலு வருஷமா இவர் எங்களோட இருக்கிறாரு. இவருக்கு யாருமே கிடையாது. இவர் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷமா இவர் எங்களோட தான் இருக்காரு. இவருடைய கையை பார்த்தீங்கன்னா கை விரலே இருக்காது.
என் பையனால முடியல, ஒண்டி வச்சு பார்க்க முடியல.
ம்
சரி இங்கே எழுதி போட்டு சாரை கேட்டு அழைச்சாந்து விட்டு போகலாம்.
இவருக்கு வீடு இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்டில் படுத்துட்டு கிடந்தார். கால் கை எல்லாமே புண்ணு. சென்னையிலேருந்து ஒரு நண்பர் மூலமாக எங்களுக்கு தகவல் கிடைச்சி இந்த இடத்துக்கு போயிட்டு அவர் நாங்கள் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து இப்போ அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காரு. இவருக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது, இவர் எந்த ஊருன்னே தெரியல. காலில் கொஞ்சம் புண்ணு வந்து அது வந்து ரொம்ப செப்டிக் ஆகி போயிட்டு அவருக்கு நாங்கள் ஆம்பிடேட் பண்ணியிருக்கிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெல்லாரி, கர்நாடகா. கர்நாடகாலேருந்து அவங்க அம்மாவும் அப்பாவும் கொண்டு வந்து கோயம்பேட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் இங்கிருந்து போய் கோயம்பேட்டில் இந்த அம்மா ஏற்றிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட கூட முடியல, இந்த அம்மா நடக்கவே முடியல, கால் அவ்வளோ புண்ணு. இங்கே வந்துருப்பாடு எல்லாம் சரியாயிருச்சு.
நல்லா புண்ணுலாம் ஆகி.
வரும்போது ரொம்ப முடியாமல் தான் வந்தேன். இப்போ நான் வந்து ஏழு வருஷம் ஆச்சு. இப்போ நல்லா இருக்கிறேன்.
இந்த தொழுநோய் பணியில் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருஷத்தை நான் கடந்துட்டேன். உண்மையிலேயே கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த மனிதர்களுக்கு செய்கிற உதவி வந்து கடவுளுக்கு செய்கிற மாதிரி. அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை என்னுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய மக்களும் உங்களுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி உள்ளவர்களாக இருப்போம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளையானது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து சென்னையில் ஆரம்பித்தாங்க இந்த நிறுவனம். இந்த அறக்கட்டளையானது பலதரப்பட்ட மக்களுக்கு இவர்கள் நிறைய உதவிகள் செய்கிறாங்க. குறிப்பாக இந்த படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு அவருடைய கல்விக்காகவும், இந்த மலைவாழ் மக்கள், அதாவது சமுதாயத்தில் ரொம்ப பின்தங்கியுள்ள மக்களை இவர்களாக தேடி போய் பிடிச்சி அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த அறக்கட்டளையானது செய்து வருகிறது. சுமார் ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய பணிகளை அவர்கள் செய்து வருகின்ற போது உண்மையிலேயே இது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் பசியால் வாழ்கிற எல்லா ஏழை மக்களுக்கும் தினந்தோறும் இவங்க இந்த உணவை அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களின் தந்தை திரு மூக்கன் குண்டுமலையின் பதினான்காம் ஆண்டு நினைவு தினம். மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை, தாயார் திருமதி காளியம்மா அவர்களின் நினைவாக எங்கள் ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்திற்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் மற்றும் மதிய உணவு வழங்கப்படுகிறது. இந்த தென்னங்கன்றுகள் இந்த ஞாபகமாக இன்னைக்கு நாங்கள் அதை முடிச்ச பிற்பாடு அந்த தென்னங்கன்று நட போகிறோம். சேவைக்கு நன்கொடை வழங்கியவர்கள் மகள் திருமதி தனபாக்கியம் மற்றும் பேரன் பேத்திகள் பூபாலன், ஜாஸ்மின், கிருத்திகா, தீவேஷ், சைமன், ரெஜினா, பத்மாவதி, அன்னபூரணி, சசிகலா. மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை, தாயார் திருமதி காளியம்மா அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், நன்கொடையாளர்கள் நீடித்த ஆயுள் நிறை செல்வம் பெற்று நீடூடி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த உதவி நன்கொடையானது சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களின் தந்தை திரு மூக்கன் குண்டுமலையினுடைய பதினான்காம் ஆண்டு நினைவு தினத்தில் அதுக்காக இவங்க இந்த நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் இந்த உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கடவுள் அவர்களுக்கு நல்ல உடல் நலத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவர்கள் மென்மேலும் இந்த மாதிரி உதவிகளை மற்றவர்களுக்கும் செய்யணும் என்று எல்லாம் வல்ல கடவுளை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். மீண்டும் ஒரு முறை அந்த திருமதி தனபாக்கியம் அம்மா அவருடைய குடும்பத்தாருக்கும் திருமதி தனபாக்கியத்துக்கும் எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்திற்கு இந்த உதவிகளை செய்த கற்பக விருட்சகம் அறக்கட்டளையினுடைய சக்தி நாராயணன் சார் அவர்களுக்கு எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
இன்று சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களுடைய தந்தை மூக்கன் குண்டுமலையினுடைய பதினான்காவது ஆண்டு இறந்த தினத்தை முன்னிட்டு நம்முடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தில் அவருடைய நினைவாக இங்கு தென்னங்கன்றுகள் ஒரு ஏழு தென்னங்கன்றுகள் நடப்படுகிறது. இது எப்பவுமே அவருடைய ஞாபகமாக இருக்கும் என்ற காரணத்தினால இந்த நாங்கள் இந்த தென்னங்கன்றை இங்கே நடு நடுறோம். இதை நாங்கள் நல்ல முறையில் பாதுகாத்து அவர் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் இதை நடு இந்த தென்னங்கன்றை நாங்கள் நடுறோம்.
உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
புதுச்சேரி சன்னியாசி குப்பத்தில் வசிக்கும் பத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மிகவும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யநாராயண சார் அவருடைய வழிகாட்டுதலின் பேரு இன்று சன்னியாசி குப்பத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
சிங்கப்பூரில் வசிக்கும் திருமதி தனபாக்கியம் அவர்களின் தந்தை திரு மூக்கன் குண்டுமலையின் பதினாலாம் ஆண்டு நினைவு தினம். மறைந்த திரு மூக்கன் குண்டுமலை தாயார் கலியம்மா அவர்களின் நினைவாக புதுச்சேரி சன்னியாசி குப்பத்தில் வசிக்கும் பத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, பருப்பு, பெட்ஷீட், பாத்திரம் மற்றும் அவர்கள் பயனாளிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது. சேவைக்கு நன்கொடை வழங்கியவர்கள் மகள் திருமதி தனபாக்கியம், பேரன் பேத்தி Boopalan, Jasmine, Kiruthika, Dinesh, Simon, Regina, Padmavathi, Annapoorani, Sasikala. மறைந்த தந்தை திரு மூக்கன் குண்டுமலை தாயார் திருமதி கலியம்மா அவர்களின் ஆத்மா சாந்தியடையவும், நன்கொடையாளர்கள் நீடித்த வாழ்வு பெறவும், நிறை செல்வம் பெறவும், அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டி இந்த கிராம மக்கள் பத்து பயனாளிகளும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த நம்முடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயண சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.